வர வர இந்த வீட்டுல நமக்கு மதிப்பு மரியாதையே இல்லாம போச்சு. இந்த சந்தோஷ் நம்ம பேச்சுன பேச்சுக்கு இப்பவும் மறு பேச்சு பேச மாட்டான். இன்னைக்கு நம்மள ஏத்து பேசிட்டான். இப்படியே விடக்கூடாது. விட்டா பிள்ளைங்க நம்ம கை மீறி போகும். எப்பவும் பிள்ளைங்களை நம்ம கண்ட்ரோல்லே வச்சிருக்கணும். இவன் எப்படி நம்ம ஏத்து பேசுவான்? இவனுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தா? பிள்ளைங்க போற போக்கு சரியில்லை. இப்படியே விட்டா நம்ம பேரை கெடுத்துருங்க போல இருக்கு. என்ன ஏதுன்னு பாக்கணும். சந்தோஷ் அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? இப்ப பாரு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். இது இப்படியே விடக்கூடாது. அவன் பெத்தாலே நின்னு என்ன செய்ய ஏது ஏன்னு நம்ம கவனிக்கணும். நம்ம ஆம்பளை தானே அப்படின்ட்டு விடுறது ரொம்ப தப்பு. என்னவோ பண்ணிட்டு இருக்கான். அதான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லலாம். என்ன செஞ்சாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன் அண்ணன் மகன் ஐசியை தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். திவ்யாக்கு ஒரு வேலை எதுவும் தெரியுமோ? வர வர அவன் போற போக்கே சரியில்லை. திவ்யாக்கு சும்மா கேட்டா சொல்ல மாட்டா. கடை கம்பளம் அப்படின்னு எங்கேயா கூட்டு போய் கேட்டா எல்லா விஷயத்தையும் கக்கிடுவா. அதை செய்யணும். பிள்ளைங்களா இப்படியே விடக்கூடாது. சீக்கிரமே சந்தோஷம் கல்யாணத்தை முடிக்கக்கூடிய வழியை பார்க்கணும். நம்ம இப்படியே அவன்கிட்ட டைம் கேட்டுட்டே இருக்கணும், டைம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்குமா தெரியல. என்னவோ மனசுல வச்சுதான் இருக்கான். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்போம். சந்தோஷம் வந்தாலும் நம்ம மூஞ்சி தூக்கிட்டு இருக்க கூடாது. அவன்கிட்ட எப்பவும் பேசுன மாதிரி பேசணும். அப்பதான் அவன் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பான். அம்மா மேல நம்ம மேல கோவப்படல அப்படி இப்படின்ட்டு வரட்டு. அம்மா காப்பி குடிக்கிற நேரம் வந்துருச்சு, இந்தாங்க. என்ன காப்பி வாசம் அடிச்சாப்ளுக்கு? இருக்க தலைவலிக்கு இப்ப காப்பி ரொம்ப முக்கியம் தான். ஏய், உன்ட்ட காப்பியை நான் கேட்டேன். நான் இருக்க தலைவலிக்கு டீ போட்டு கொண்டு வந்தா என்ன உனக்கு? இஞ்சி தட்டு போட்டு காப்பியை கொண்டு வந்திருக்கா காப்பியை. இல்லம்மா, நீங்க காலையில தானே டீ குடிப்பீங்க எப்பவும். 11 மணிக்கு காப்பி தானே குடிப்பீங்க, அதான் காப்பி போட்டு கொண்டு வந்தேம்மா. வேணா கொடுங்க, டீயை போட்டு கொண்டு வரேன். ஏய் நில்லு, என்ன நீ பாட்டு கப்பை வாங்கிட்டு நீ பாட்டு போற? இல்லம்மா, நீங்க தான் காப்பி வேண்டாம் நீங்க, அதான் டீ போட்டு கொண்டு வரலான்னு போறேன். என்ன புத்திசாலித்தனமா பேசுறேன் போ? ஒழுங்கா இருந்துடுங்க. வர வர எல்லாரும் தலையில மாறி போயிட்டு இருக்கீங்களோ? ஆமா, சந்தோஷம் எந்திரிச்சிட்டானா? இல்லம்மா, தம்பி இன்னும் எந்திரிச்ச மாதிரி தெரியல, கதவு திறக்கவே இல்ல. என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கான்? லீவு நேரம் தானே தூங்கிட்டு இருப்பான். இன்னைக்கு ஆபீஸ் உண்டு போகாம இருக்கான். உடம்பு எதுவும் முடியலையோ? ஒருவேளை நம்ம எசனதுல உடம்பு எதுவும் முடியாம ஆயிடுச்சா? ஐயோ.
மீனாட்சி, மீனு, என்ன காலையில ஏதோ கோவமா இருந்த மாதிரி இருக்கு?
கோபமா? கோபம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்காம போயிருவாங்களோன்னு ஒரு பயம்தான். கூடிய சீக்கிரமே ஐஸுக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணத்தை முடிக்கக்கூடிய வழி பார்க்கணும். நாளை நீட்டிட்டே இருந்தா நல்லா இருக்காது. அண்ணன் எல்லாம் பேசியாச்சு, நிச்சய தேதி குறிச்சாச்சு, கல்யாண தேதியும் குறிச்சாச்சு. இவன் தான் நேற்று பேசிட்டு போனதுல இருந்து எனக்கு என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க.
இங்க பாரு மீனா, சொல்லின்னு கோவப்படாத. நம்ம மாதிரி கிடையாது. நம்ம வீட்டுல இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணுன்னு கல்யாணத்துக்கு காலையில கொண்டு விட்டு தாலியை கட்டி விடுவாங்க. இப்ப அப்படி இல்ல, எல்லாமே பிள்ளைங்கள்ட்ட கேட்டுதான் பண்ணுவாங்க. ஏன்னா வாழக்கூடியவங்க அவங்க, காலம் மாறி போச்சுமா. அதனால நான் அன்னைக்கே உண்டாதான் சொல்லுவேன், சந்தோஷம் கூப்பிட்டு பேசு, விருப்பம் தான் என்னன்னு கேளுன்னா நீ அதுக்கு உடன்படல. நான் சொல்லதான் என் பிள்ளை கேட்க கேட்குன்னு.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? என் அண்ணன் மகன் ஐச சந்தோஷம் கல்யாணம் பண்ணி கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? சொல்லுங்க.
<laughs> கோவப்படாத மீனு, முதல்ல நான் சொல்லதை கேளு. நான் தான் அன்னைக்கே சொல்லுவோம்ல, நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு முத கேளு. ஆம்பளைன்னு இல்ல பொம்பளை பிள்ளையும் கேட்கணும். நாளைக்கே ஒரு மாப்பிள்ளை நம்ம பிள்ளை பார்த்தனாலும் ஏமா அந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கா எப்படி என்னன்னு விசாரிச்சு நம்ம கல்யாணத்தை பண்ணணும். அதுக்கடையில நான் தான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் இவனை தான் நீ கட்டணும்னா அது இந்த காலத்துக்கு அதெல்லாம் ஒப்பேறாது. நீ முதல்ல சந்தோஷத்தை பேசு, பொறுமையா பேசு, கோவப்படாத. கோவப்பட்டு நம்ம எதையும் சாதிக்க போறது இல்ல. பொறுமையா சந்தோஷம் கூப்பிட்டு எப்ப இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா, கல்யாணம் தேதியில வச்சிருக்கு, நிச்சயம் இந்த தேதியில வச்சிருக்கு, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகணும், என்ன ஏதுன்னு பேசு. அப்பதானே அவன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுவான்.
அப்புறம் பிள்ளைங்கள்ட்ட திருநாறு பூசி தான் நான் கல்யாணத்தை முடிக்கணுமா? ஏன் ஒரு அம்மா அப்பா பிள்ளைங்களுக்கு நல்லதான் பண்ணுவாங்கன்னு தெரியாது? இது இந்த பேச்சுக்கெல்லாம் நான் ஆட முடியாதுங்க. பிள்ளைங்க பேச்சுக்கு என்னைக்கு நான் ஆட முடியாது. என் பேச்சு தான் பிள்ளை கேட்டு ஆடணும். பேசாம இருங்க நீங்க.
சரி சரி, கோவப்படாத. சரி, அப்ப நீயாச்சும் உன் மகனாச்சு. எனக்கு வேற வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வரேன். கோவப்படாம இரி, காப்பி சாப்பிடு.
என்ன இவர் இப்படி சொல்றாரு? அன்னைக்கும் இப்படிதான் சொன்னாரு, அவன்கிட்ட கேளு கேளுன்னு. இன்னைக்கு இப்படிதான் சொல்லுவாரு. அப்ப இவர் ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ, அதனால அப்படி சொல்லுவாரோ? எதையும் நம்மள்ட்ட மறைக்க மாட்டாரே. சரி சரி, இவர்கிட்ட பைய கேட்டு பாப்போம். சந்தோஷம் இன்னும் எந்திரிக்காம இருக்கான். உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையே என்னவோ. பாவம், நைட்லாம் அழுதுட்டே படுத்தாலும் என்னமோ தெரியலையே. சரி போய் பாப்போம்.
லட்சுமி, சீக்கிரம் காப்பிய கொண்டாமா, கிளம்பட்டும், நேரம் ஆகுது.
ஏதோ வாரங்க. நீ ஊருக்கு போகணும், அக்காவுக்கு பிள்ளை கல்யாணம்ல, அதான் சரி தலையில ஷாம்பு போட்டு குளிப்போம்னு குளிச்சே நேரம் ஆயிட்டு. ஆமா, நீங்க எப்போ இங்க? நாளைக்கு வாங்கலாம், நாளைக்கு கழிச்சு கல்யாணம். கல்யாணம்னா காலையில வர முடியுமாங்க? அடுத்தவங்களா சொல்லுங்க. நாளைக்கு சாயங்காலம் வேலை முடிஞ்சு வந்துருவீங்கல்ல?
நான் நாளைக்கு சாயங்காலம் அம்மா. நாளை கழிச்சு ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, போகலைன்னா முடியாது. அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது யோசிச்சுட்டு இருக்கீங்களா? என்னதுங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? எங்க அக்கா பிள்ளை கல்யாணம், நீங்க வந்துதான் ஆகணும். நமக்கு ரெண்டு பொட்ட பிள்ளைகள் இருக்கு, நாளைக்கு எல்லாரும் வர வேண்டியது இருக்கு, பாத்துங்க. சும்மா வேலை வேலைன்னு அலைஞ்சிருக்காங்க. குடும்பம் குட்டின்னு கொஞ்சமாவது பாருங்க. வாங்க, நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும், பாத்துடுங்க. எப்ப எப்ப வாங்கப்பா, அங்க நல்லா இருக்கும்பா. இயற்கை காட்சி மாரி இருக்கும். மோட்டர் சரி அது இதெல்லாம் இருக்கு, நல்லா ஜாலியா இருக்கும்பா, வாங்கப்பா.
சரி மக்களே, வாரேன். அப்ப நாளைக்கு சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சு கிளம்புதேன். என் செல்ல புள்ள சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? எனக்கு குட்டி பாப்பா இல்ல, கண்டிப்பா வாரேன்.
ஆமாப்பா, அக்கா கல்யாணத்துக்கு நீங்க எல்லாமே எப்படி கண்டிப்பா இங்க வரணும்.
சரி மக்கா, வாரேன். அப்பா ஒரு ஆபீஸ் வேலை இருக்கு, சாயங்காலத்துக்குள்ள முடிச்சுக்கிட்டு 7 மணிக்கெல்லாம் பஸ் ஏறி வாரேன். என்ன அப்ப 10, 11 மணிக்கெல்லாம் வந்துடலாம்ல? காலையில கல்யாணத்தை பார்த்துட்டு சாயங்காலம் கிளம்பிடலாம்ல?
இடி பத்தியா, அப்பா நான் சொன்னனாலதான் வாரேன்னு சொல்லிருக்கு. நீ சொன்னனால ஒண்ணும் வரல. நான் யாருக்குமே அப்பாட்ட சொன்னோன்னா அப்பா சரி மக்கா நீ சொன்னனால வாரேன்னு சொல்லிட்டு, ஏண்டா நீ வந்து அந்த சீனை போட்டுக்கிட்டு நீ சொன்னனால ஒண்ணும் வரல என்ன? பாட்டிங்க நீ சொன்னப்பா பாப்போம் தான் சொல்லுச்சு. ஏண்டா நான் சொன்னா சரி மக்கா நீ சொல்லிட்டேல, நான் சாயங்காலம் பஸ் ஏறி லாரிக்குள்ள வாரேன் அப்படின்னு சொல்லி விவரமா சொல்லுச்சு தெரியுமா? அதனால சாவுங்க டீ, ரெண்டு ரெண்டா அடிச்சு சாவுங்க. பிள்ளைலாமா பிள்ளைகளை நம்ம பெத்து வச்சோம், பிள்ளைகளை பெத்து விட்டுருக்கோம் பாருங்க. இங்கே இந்த ஆட்டம் போடுதாளுக, அங்க வந்து என்ன என்ன என்னென்ன பேரெல்லாம் கேவலப்படுத்தி விட போறாளோ தெரியல. வளர்ந்ததும் அப்படிதான் இருக்கு, வளராததும் அப்படிதான் இருக்கு. எதுக்குதான் அந்த ஸ்கூல்ல எல்லாம் லீவ் விடுவாளோ தெரியல. லீவ் விடாம இருந்தா கூட நானாவது கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருப்பேன். ஆமா, என்ன அடிக்க? அவதானே அடிச்சா? நீயே சொல்லு. நான் சொன்னோன்னு அப்பா சரி வாரேன்னு சொல்லுச்சு.
சரி மக்களே, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ரெண்டு பேரும் சொன்னா அப்பா வாரேன். என்ன கோவப்படாதீங்க, சண்டை போடக்கூடாது. பேசாம நல்ல பிள்ளையா போய் நல்ல பிள்ளையா வரணும். என்னம்மா?
இவ்வளவு நாள் ஆச்சு நம்ம அம்மா ஏத்து பேசுனதே இல்லையே. ஏத்து பேசிக்கிட்டோம். நம்ம பாவம் என்ன நினைச்சோ தெரியல, கண்டிப்பா வேதனைப்பட்டுட்டே இருக்கும். அம்மா போய் பாப்போம், நம்ம பண்ணது தப்புதான். சும்மா ஐஸ் ஐஸ்னே சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கே சொல்லியாச்சு ஐஸ் கல்யாணம் எனக்கு விருப்பம் இல்லை, இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்னு. அம்மாவும் கேட்கவே மாட்டேங்காங்க, அவங்க சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சத்யாவை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும். சத்யா பத்தி கண்டிப்பா அம்மாட்ட பேசணும். இதை அப்படியே விட்டுட்டு இருந்தா ஐஸுக்கும் நிச்சயம் பண்ணி கல்யாணத்தையும் நமக்கு முடிச்சு விட்டுருவாங்க. அதனால கண்டிப்பா அம்மாட்ட இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல டைம் கிடைக்கலாமோ கண்டிப்பா பேசிதான் ஆகணும். ஹலோ, என்ன மேடம் இப்பதான் ஃபோன் பண்ண தோணுச்சா? எப்படி இருக்க? ஆமா, காலேஜ் லீவ் அன்னைக்கு? லூசு, நானே உனக்கு ஃபோன் பண்ணணும் தாண்டி இருந்தேன். இந்த வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, அம்மாட்ட நேத்து கொஞ்சம் எதிர்த்து பேசிட்டேன். என்ன உனக்கு தெரியுமே, ஐச கல்யாணம் பண்ணதுக்கு தேதியெல்லாம் அங்க குடிச்சிச்சு. அதான் என்னால முடியாது, இப்ப கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நேத்து நீ ரூமை விட்டு வெளியே போகல, பாவமா இருக்கு. அம்மா எத்தனை இவ்வளவு நாள் பேசினதே இல்ல தெரியுமா?
அப்படியே சந்தோஷ், எனக்கு பயமா இருக்கேன். ஊருக்கு வர்றதுக்கே பயமா இருக்கு. முன்னாடி ஜாலியா வருவேன், இப்ப என்னமோ நெஞ்சுக்குள்ள பயமா இருக்குது. அக்கா கல்யாணம் இல்ல நாளைக்கு கழிச்சு, அதான் இன்னைக்கு நாங்க கிளம்பி வரோம்.
அப்படியா? சீக்கிரம் வா, இனிதான் என்டர்டைன்மெண்டே இருக்கு கதையில. எப்ப வர்ற? இப்ப கிளம்பிடுவீங்களா? அப்ப ஒரு 3 மணி போல பாக்கலாம், அப்படிதானே?
அப்பா என்ன ஒரு அவ்வளவு இருக்கீங்க, எப்ப வருவான்னு இருக்கீங்க என்ன? இன்னைக்கு வர சந்தோஷ். இப்பவுமே மணி 10:30 ஆயிட்டா, ஒரு 12 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். 12:30 மணிக்கு வடசேரியில பஸ் ஏறணும்னு வையேன். அப்புறம் அங்க வர்றதுக்கு எப்படியும் ஒரு 4, 4:30 மணிலாம் ஆயிரும். இன்னைக்கு ஒன்னும் பார்க்க முடியாது, இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டு வாங்க, என்ன பார்க்கலாம். சரி சரி சத்யா, அப்ப நீ வா. எப்படியும் அம்மாட்ட பேசிதான் ஆகணும். நான் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கண்டிப்பா அம்மாட்ட நான் விஷயத்த பேசதான் போறேன். இதனால கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் வரதான் போகுது. எதனால நம்ம ஃபேஸ் பண்ண தயாரா இருந்துக்கோ, சரியா? பயமா இருக்கு சந்தோஷ், இப்போ சொல்லாதீங்க. அக்கா கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு சொல்லுங்க, பிரச்சனையே இல்ல. அக்கா கல்யாணம் முடிஞ்சிருமா, ஃப்ரீ ஆயிருமா, அப்புறம் ஒன்றும் பெருசா தோணாது. இப்போ சொன்னேன்னா உங்க அம்மா ஒரு வேளை கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா ஐயோ இந்த பிள்ளைன்னு சொல்லி எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுல்ல. லூசு, ஒரு பிரச்சனையும் வராது, நான் நல்லா இருக்கேன். அது என்ன உங்க அம்மா அத்தைன்னு சொல்லு, சரியா? எங்க அம்மா பார்க்க தான் கொஞ்சம் ஹார்ஷா இருப்பாங்க, ஆனா வெள்ளந்தி மனசு. பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, வெள்ளந்தி மனசு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு. சரி சரி, நாளை கழிச்சான கல்யாணம். இன்னைக்கு ஈவினிங் நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவேன் மேக்ஸிமம் உன்னை பார்க்க. நாளை காலையில் நம்ம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு நீ வர்ற, ஓகே? ஐயோ கல்யாண வேலையா இருக்கையில நான் எப்படிங்க அங்கெல்லாம் வர முடியும்? ஒரு வேலை தான் வருவேன். நீங்க கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். அதெல்லாம் முடியவே முடியாது, உன்னைய பார்த்து இவ்வளவு நாள் ஆச்சு. அதெல்லாம் இல்ல, நீ நாளைக்கு கண்டிப்பா வர. ஒரு 9:30 இல்ல 10 மணிக்குள்ள வந்துரு, சரியா? ட்ரை பண்றேன். அதெல்லாம் இல்ல, ட்ரை எல்லாம் பண்ண கூட கண்டிப்பா நீ வர. சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரம் கிளம்பு. என் சத்தியம் நான் பார்க்கணும். நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க? நேரம் ஆகுது, அம்மா அப்பவே கிளம்ப சொன்னல, கிளம்பேடி போங்க. யார்கிட்ட பேசிட்டு இருக்க? போனடா. எடி, நான் யார்கிட்ட பேச உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போவாங்க, ஏன்னா ரெடியா தெரியும். போ. ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க, கொஞ்ச நாளா போனும் கையுமா இருக்க, கேர யாரும் இல்லைன்னு சொல்லுங்க. பாத்துக்க, இருக்குட்டி உனக்கு ஒரு நாள். பே இந்த வந்துட்டா.
சரிடி, அப்புறமா கூப்பிடுறேன். நான் எங்க ஊருக்கு போறேன் பாத்துக்க. எங்க அக்கா கல்யாணம் சொன்னோம்ல, அங்க போறேன். போயிட்டு நான் போய் ஃபோன் போடுவேன். ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் விஷயமா எனக்கு நீயே ஜெராக்ஸ் எடுத்துரு, அதுக்குள்ள ரூபாயெல்லாம் நான் தந்துடுறேன். ஏன்னா எப்படி நாங்க ஒரு 10 நாள் இருக்க போறது இல்ல.
ஆ சரிடி. இனி பொம்பளை பிள்ளை ஆக்கிட்டியா சத்யா?
ஆமா ஆமா, என் தங்கச்சி தான். அது இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி, அப்புறமா பார்க்கலாம், வைக்கிறேன்.